Hi friends, அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய முக்கிய அமைச்சர் நம்ம நடிகர் விஜய் அவர்களை மரண கலாய் கலாய்ச்சிருக்காரு. கலாய்ச்சது இல்லாமல் கடுமையாக விமர்சனமும் பண்ணியிருக்காரு. அதாவது நடிகர் விஜய் அவர்களை எனக்குமே அந்த அளவுக்கு வந்து ஈடுபாடு கிடையாது. அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், அவருடைய ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. இருந்தாலும் விஜயை விமர்சிக்கும் அளவிற்கு திமுக ஒன்றும் யோக்கியமான ஒரு கட்சி, யோக்கியமான ஒரு அமைச்சரும் கிடையாது. நீங்களே ஊழல் கட்சி, ஊழல்வாதிகள் தான். நீங்க நடிகர் விஜய் அவர்களை விமர்சிப்பதற்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. அதற்கு கிஷோர் கே சுவாமி தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது அமைச்சர் அன்பரசன் அவர்கள் நடிகர் விஜய் பார்த்து என்ன சொல்றாருன்னா, படம் ரிலீஸ் ஆகும்போது ரசிகர்களுக்கு இலவச டிக்கெட் கொடுக்காமல் ரெண்டாயிரத்துக்கு விற்பவர்களால் நாட்டை பாதுகாக்க முடியுமா அப்படின்னு நடிகர் விஜய் அவர்களை பார்த்து அன்பரசன் அவர்கள் வந்து கடுமையான சொற்களால் அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீங்க தான் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறீங்களே, உங்க ரசிகர்களுக்கு இலவச டிக்கெட் கொடுக்கலாம்ல அப்படின்ட்டும் நம்ம அன்பரசன் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதற்கு கிஷோர் கே சுவாமி அவர்கள் தரமான சவுக்கடி கொடுக்குற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்னன்னா, ஒரே ஒரு திரைப்படத்தின் பிளாக் டிக்கெட், அதாவது பிளாக் டிக்கெட் விற்பனை ரெண்டாயிரத்துக்கு விற்கிறாங்களே, அந்த பிளாக் டிக்கெட் விற்பனையை கூட தடுக்க முடியாத, தடுக்க வக்கில்லாத நீ எப்படி இந்த மாநிலத்தை பாதுகாக்க முடியும்? முதலில் முதலில் பதவி விலகுன்னு பதிலுக்கு அவர் சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவருடைய ரசிகர்கள் நாக்க புடுங்குற மாதிரி இந்த கேள்வியை கேட்டாங்கன்னா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஒரு பிளாக் டிக்கெட் கூட தடுக்க வக்கு இல்லைன்னா, ஒரே ஒரு படத்தோட பிளாக் டிக்கெட் கூட தடுக்க வக்கு இல்லைன்னா நீங்க எதுக்கு இந்த மாநிலத்தில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க? நீ எதுக்கு அமைச்சரா இருக்க? இந்த கேள்வியை விஜய் கேட்க தெரிஞ்ச உனக்கு அந்த பிளாக் டிக்கெட் தடுக்க வக்கு இல்லைன்னா நீ எதுக்கு அமைச்சரா இருக்க அப்படின்னு கிஷோர் கே சுவாமி அவர்கள் நான் அமைச்சர் அன்பரசனை பார்த்து நாக்கை பிடுங்கும் அளவுக்கு கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. நியாயமான ஒரு கேள்வி. நடிகர் விஜய் அவர்களை தனிப்பட்ட முறையில் நம்ம கருத்து வேறுபாடு, அவர் அரசியலுக்கு வர அதெல்லாம் நம்மளுக்கு இருந்தாலுமே விஜயை விமர்சிக்கிற அளவுக்கு திமுகவில் யாரும் யோக்கியவான்கள் கிடையாது. அவருடைய பேரை சொல்ல கூட உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாது தான். ஓகேவா? அந்த அளவுக்கு ஒன்று விஜய் வந்து அவர் வந்து மதம் சார்ந்து கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், இல்லை அவர் எந்த அரசியல் வேணாலும் பண்ணட்டும், அது தனி விமர்சனம் இருந்தாலும், ஆனால் நடிகர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ற அளவுக்கு திமுக ஒன்றும் யோக்கியம் கிடையாது அப்படின்னு தான் நம்ம தனிப்பட்ட கருத்து. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.